இத்தனை கட்ட தேர்தல்ல தடுமாறிய கட்சி அப்படின்றது பிஜேபியா இல்ல காங்கிரஸா சார் உங்க பார்வையில?
எட்டத்திலே தடுமாறக்கூடிய ஒரு அணி தான் அது. தடுமாறினாங்க. ராகுல் காந்தி மோடியெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தாங்க. எந்த ஊரில் ராகுல் காந்தியையும் காங்கிரஸையும் ஏற்றுக்கிட்டாங்க?
மல்லிகார்ஜுனா கார்கேவை தான் வந்துட்டு பிரதமரா முன்மொழிஞ்சிருக்காங்க இந்தியா கூட்டணியில இருந்து.
யார் யார் முன்மொழிஞ்சிருக்கா? காங்கிரஸை முன்மொழியதுக்கு அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் சரியா?
எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க சார். ஏன்னா மூத்த தலைவர்கள் வந்து
யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா? காங்கிரஸ் தலைமையில் அரசா அல்லது தேவகவுடா மாதிரி மற்ற கட்சி தலைமையில் அரசா?
அது வந்து ஜூன் ஒன்றாம் தேதி கூட்டம் நடக்கும், அந்த கூட்டத்துல இறுதி தீர்வு எடுக்க எடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் தரப்புல.
தலை இருக்கக்கூடிய இடத்துல வாலு, வாலு இருக்கக்கூடிய தலைங்கிற அணி வந்து இந்தியா கூட்டணி. அதில் உள்ள எல்லாத்துக்குமே பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டில் ஆசை இருக்குது. ஜெயிக்காது இல்லாத பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது.
ஒடிசால இருக்கிற தமிழனை பத்தி பேசிட்டு திரும்பி கன்னியாகுமரிக்கே வராரே அப்படின்ற இப்போ ஒரு தகவல் வெளிவந்து,
தமிழனுக்காக கன்னியாகுமரிக்கு வரலங்க, சுவாமி விவேகானந்தருக்காக வராரு.
யார் நின்னாலும் காங்கிரஸ்ல இருந்து தானே வர போறாங்க தேர்தல்ல.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராகுல் காந்தியை ஸ்டாலின் ஏற்றுக்குவார், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார்லாம் ஏற்றுக்கிட மாட்டாங்க.
உம் ஏத்துங்க. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கிறேன் ராதிகா, நல்லா இருக்கீங்களா?
ஆஹ் நல்லா இருக்கேன் சார். ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஸோ அதை தொடர்ந்து தான் இப்போ வந்துட்டு எல் எல்லா கட்ட நகருமே அரசியல் கட்சி சார்ந்து இருக்கு சார். இப்போ இத்தனை கட்ட தேர்தல் முடிவடைஞ்சிருக்கு, இன்னும் ஒரு கட்ட தேர்தல் தான் பாக்கி. அதாவது ஐம்பத்தேழு தொகுதிக்கு மட்டும்தான் இன்னும் தேர்தல் வந்து பேலன்ஸ் இருக்கு. ஸோ இத்தனை கட்ட தேர்தல்ல தடுமாறிய கட்சி அப்படின்றது பிஜேபியா இல்ல காங்கிரஸா சார் உங்க பார்வையில?
இந்தியா கூட்டணி ஃபஸ்ட்டில் நிதிஷ்குமார் இருந்தார், போயிட்டார். மம்தா பானர்ஜி இருந்தாங்க, போயிட்டாங்க.
ம்
இந்தியா கூட்டணி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பஞ்சாபில் பேசுகிறாங்க.
ம்
கம்யூனிஸ்டில் ராகுல் காந்திக்கு எதிராக கே கேரளாவில் பேசுனாங்க. இது இதை தவிர வேறு என்ன சொல்லக்கு இருக்குங்க?
இப்போ அஃபீஷியலா தடுமாறியது காங்கிரஸ் தான் சொல்ல வரீங்க?
தடுமாறதில்லை, தடுமாறிட்டு தானே இருந்தாங்க, தள்ளாடிட்டு தானே இருந்தாங்க. ஏதோ ஸ்டெடியாக இருந்த மாதிரியும் தடுமாற மாதிரியும் நம்ம ஏன் சொல்ல போகிறோம்?
ம்
எட்டத்திலே தடுமாறக்கூடிய ஒரு அணி தான் அது. தடுமாறினாங்க.
இல்ல சார், ஆக்சுவலா தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பிரதமர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு two hundred three hundred meet press meet இல்லாம மத்த மத்த சேனல்ஸ்க்கு அவர் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இப்போ ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் மூணே மூணு சேனல்ல தான் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அண்ட் அதுலயுமே வந்துட்டு மோடி அவர்கள் வந்து ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் ஒரு ஒரு மாதிரி பேசுறாரு.
ராகுல் காந்தி மோடியெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தாங்க. மற்ற இடங்களில் ராகுல் காந்தி வந்து ஸ்டாலின் ஏற்றுக்கிறாரு, விடியல் ஏற்றுருக்கன்னு ஏற்றுக்கிறார். வேறு எந்த ஊரில் ராகுல் காந்தியையும் காங்கிரஸையும் ஏற்றுக்கிட்டாங்க?
சார் இந்தியா ஃபுல்லா இருக்காங்களே சார், காங்கிரஸ் ஆதரவாளர்களும் இந்தியா ஃபுல்லா இருக்காங்க.
இருக்கலாங்க, இருக்கலாம். ஆனால் அவரை பிரைம் மினிஸ்டராட்டு எந்த கட்சியும் ஏற்றுக்கிட்டு காங்கிரஸை?
இல்ல, ஆக்சுவலி பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், அதாவது பிரதமர் வேட்பாளர் இன்னும் இந்தியா கூட்டணி எதுவும் சொல்லல. இன்னைக்கு வந்த தகவல் என்னன்னா மல்லிகார்ஜுன கார்கேவை தான் வந்துட்டு பிரதமரா முன்மொழிஞ்சிருக்காங்க இந்தியா கூட்டணியில இருந்து.
யார் யார் முன்மொழிஞ்சிருக்கா?
சோனியா காந்தி மத்த இந்தியா கூட்டணியில இருந்த தலைவர்கள் முன்மொழிஞ்சிருக்காங்க. ராகுல் காந்தி எனக்கு விருப்பம் இல்ல, நான் பிரதமராக விரும்பல அப்படிங்கிறாரு.
சரி, காங்கிரஸுக்கு பிரைம் மினிஸ்டர் காங்கிரஸை முன்மொழியதுக்கு அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் சரியா தயாரா?
எல்லாரும் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க சார். ஏன்னா மூத்த தலைவர்கள் வந்து மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேன்றதுனால சார் இது ஒரு யார் சொன்னா யார் சொன்னான்னு இல்லை, இது ஒரு ஒரு ஒருமித்த குரலா தானே இந்தியா கூட்டணியில இருந்து வருது.
யார் சொன்னா யார் சொன்னா யார் சொன்னா யார் சொன்னா? காங்கிரஸ் தலைமையில் அரசா அல்லது தேவகவுடா மாதிரி மற்ற மற்ற கட்சி தலைமையில் அரசா?
அது வந்து ஜூன் ஒன்றாம் தேதி கூட்டம் நடக்கும், அந்த கூட்டத்துல இறுதி தீர்வு எடுக்க எடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து.
அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸுக்கு தலையில் கொடுத்துருவாரா?
ஜூன் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் தெரிஞ்சிடும்ல சார் எல்லாமே.
ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் மோடி பிரதமர் ஆவாருங்கிற தகவல் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
மோடி வந்து தலை, கை, கால், வால் எங்கே யார் இருக்கணுமோ அங்கே இருப்பாங்க.
ம்.
இங்கே வால் தலை இருக்கக்கூடிய இடத்துல வால், வால் இருக்கக்கூடிய தலைங்கிற அணி வந்து இந்தியா கூட்டணி.
ஓகே.
அதில் உள்ள எல்லாத்துக்குமே பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டில் ஆசை இருக்குது. ஜெயிக்காது இல்லாத பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது.
<laughs>
அப்படி இருக்கும்போது வந்து காங்கிரஸ் கையில் கொடுத்துக்கிட்டு அவங்க சிபிஐயும் இடியையும் ஐடியும் வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சிகளே என்ன தொல்லை கொடுத்தாங்க.
ம். ம்.
மேல் மாடியில் ரெய்டு, கீழ் மாடியில் கூட்ட கீழ் மாடியில் ரெய்டு, மேல் மாடியில் கூட்டணி பேச்சுவார்த்தை அறுபத்தி மூணு சீட்டுக்கு. அதே மாதிரி முலாயம் சிங் யாதவை கஷ்டப்படுத்தினாங்க. லால் யாதவ் மேலே வழக்கு போட்டு அந்த வழக்கு ஒரு அளவு நியாயம் பண்ணலான்னா கிழிச்சு போட்டார் ராகுல் காந்தி.
ம்.
அடுத்தபடியாக சரத்பவார் மகன் மேலே வழக்கு போடலான்னு பார்த்தாங்க. மாயாவதி சப்போர்ட் பண்ணவங்க மேலெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
இப்படி கூட்டணி கட்சிகளையே ஹராஸ் பண்ண காங்கிரஸுக்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு போகிறதுக்கு அவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு இவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு எங்களை சப்போர்ட் பண்ண சொன்னாலும் சொல்லுவாங்களே தவிர காங்கிரஸ் கையில் கொடுக்க மாட்டாங்க. சரி, இந்த கொஸ்டினே வராது என்றாலும் நீங்கள் கற்பனையில் கேட்டதுக்கு நான் கற்பனையில் சொல்கிறேன்.
<laughs> நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து இதான் சார் சொல்றீங்க, மூன்றாவது முறையா மோடி தான் அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆவாரு அப்படின்றத ரொம்ப உறுதியா சொல்றீங்களா? அந்த உறுதி எப்படி சார்?
உறுதி மோடிக்கு மோடிக்கு கட்சி இன்டாக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ஓகே சார். ம்.
ஒரு ராஜஸ்தானில் ஒரு எம்எல்ஏ வெளியேறியிருக்கார். இந்த மாதிரி சின்ன சின்ன தவிர பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
இந்திரா காந்தி விழுந்தாங்கன்னா ஜெகஜீவன் ராம் வெளியேறினார், இருபத்தேழு சீட்டு.
ம்.
அய்யநாத அண்ணன் இருபத்தொம்போதுன்னாரு, நான் கன்ஃபார்ம் பண்ணலை அதை, இருபத்தேழு அல்லது இருபத்தொம்போது.
ஓகே சார். ம்.
சந்திரசேகர் ஏற்றார், நந்தினி சத்பதி ஏற்றாங்க, மோகன் தாரியா ஏத்தாப்புல, ஹேமநந்தன் பகுகுணா ஏத்தாப்புல, பீகாரில் நிறைய பூமிகார் லீடர்ஸ் ஏற்றாங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ அந்த இந்திரா காந்திகிட்டேருந்து இவ்வளோ பேர் வெளியேறினாங்க.
ம்.
அதை தாண்டி ராஜீவ்காந்தி விழுந்தாருன்னா விபி சிங் ஏற்றார், ஆரிப் முகமதுங்க எடுத்தார் எடுத்தார், மர்பி முகமது சைடு எடுத்தா எடுத்தாப்புல, ராம்தன் எடுத்தாப்புல, அருண் நேரு எடுத்தாப்புல. ஜாதி மதம் கடந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து போபஸ் சோர் போபல்ஸ் திருடன் ராஜீவ்காந்தின்னு எழுத்தாங்க, விழுந்தார்.
ம். ஓகே.
ஏன் நரசிம்மராவ் விழுந்தார்னா கூட அர்ஜுன் சிங் எதிர்த்தார், என்டி திவாரி எதிர்த்தார். இப்படி ஒரு எதிர்ப்பை மோடிக்கு இருக்கா? யாராவது மோடி எதிர்க்கிறாங்களா? அப்போது மோடிக்கு கட்சி இன்டாக்டாக இருக்குது.
ஓகே.
கூட்டணின்னு பார்த்தா எடப்பாடி போயிட்டார். முந்நூற்றி முப்பது சீட்டு வரும்னு சொன்ன எடப்பாடி போயிட்டார்.
ம். ம்.
ஆனால் எடப்பாடி பத்தொம்பதில் ஏதாவது சீட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாரா? இல்லை.
இல்ல.
அவர் இருந்தென்ன போய் என்ன ஒன்று. அகாலிடல் போயிட்டாங்க, அவங்க ரெண்டு ரெண்டு நாலு சீட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ போனதுனால அவங்க அங்கே ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை பஞ்சாபில்.
ஓகே.
இதை தாண்டி கூட்டணி கட்சின்னு வெளியே போனது உத்தவ் தாக்கரே, அது ஒரு பிரச்சனை தான்.
பிரச்சனை. Okay sir.
மகாராஷ்டிராவில் மட்டும் பிரச்சனை.
ம்.
அப்போ ஏற்கனவே சீட்டு வந்த இடத்துல நாற்பத்தோரு சீட்டு வந்த இடத்துல மகாராஷ்டிராவில் மட்டும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது.
ஓகே.
அதை ஈடுகட்டதுக்கு வெஸ்ட் பெங்காலில் மோடி எமர்ஜ் ஆகிறாரு.
ஓகே.
இங்கே ஆந்திராவில் ஒரு கூட்டணி அமைச்சு நாயுடு, பவன் கல்யாண், மோடி பிரைம் மினிஸ்டர்னு அதை ஒரு செட் பண்ணிக்கிட்டாங்க.
ம். ம். ஓகே.
இங்கே தென் உத்தரப்பிரதேசில் ஆர்எல்டி உள்ளே வராங்க, கர்நாடகாவில் ஜேடிஎஸ் உள்ளே வர்றாங்க.
ம். ம்.
இப்படி எல்லா இடத்துலையுமே கூட்டணி அவங்க வந்து பலப்படுத்தியிருக்காங்க.
ம். Okay sir.
So இவங்க இடத்துல ஒரு அனுமான் பனிவால் அங்கே வெளியேறிட்டார் ராஜஸ்தானில் ஒரு சீட்டு.
ம்.
மற்றபடி ஒன்றும் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை.
Okay sir.
அப்போ ஒரு பெரிய அளவில் முந்நூற்றி மூணு சீட்டு எடுத்தவங்களுக்கு எந்த ஊரில் பின்னடைவு வரலாம்?
ம்.
மகாராஷ்டிராவில் பின்னடைவு வரலாம். அந்த பின்னடைவை ஒரு நாலஞ்சு சீட்டு, ரெண்டு மூணு சீட்டாக கூட தெலுங்கானா காம்பன்சேட் பண்ணோம், ஆந்திரா காம்பன்சேட் பண்ணோம், ரெண்டும் ஒரு அஞ்சு சீட்டை காம்பன்சேட் பண்ணிடுறோம்.
ம்.
ஒரிசாவும் வெஸ்ட் பெங்காலும் காம்பன்சேட் பண்ணுறோம், Western western UP compensate பண்ணோம்.
ம். Okay sir.
ஆக இந்த இடத்துக்குள்ளே மகாராஷ்டிராவில் போச்சுன்னா அதை ஈடுகட்டதுக்கும் மற்ற இடங்கள் இருக்குது.
ஓகே
ஸோ இந்த வகையில் பார்த்தா மீண்டும் மோடி வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசம்.
சார், இந்தியா ஃபுல்லா வந்துட்டு இவ்வளோ அனாலிசிஸ் பண்ணி வச்சிருக்கீங்க சார். இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து நேத்து ஒரு மீட்டிங்ல கூட annamalai வந்து சொல்லியிருக்காரு, ஆக்சுவலா எத்தனை இடத்துல நம்ம ஜெயிக்கிறோன்றது முக்கியம் இல்ல, வாக்கு சதவீதம் தான் முக்கியம் அப்படின்ட்டு. அப்ப அவருக்கே தெரிஞ்சிருச்சுல நம்ம ஒரு இடத்துல கூட வரமாட்டோம் அப்படின்னு.
அப்போ நீங்கள் கழிஞ்ச மக்களவைத் தேர்தலில் மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்து ஒரு சீட்டு எடுக்காத கட்சி பெரிய அளவில் மந்திரத்தில் மாங்காய் விழுந்துரும் நீங்கள் நினச்சிங்களோ?
அப்படிலாம் இல்ல சார், வாக்கு சதவீதம் எப்படி வேணாலும் மாறலாம், அது மக்கள் கையில தான் இருக்கு. பட் இத் இத்தனை நாளா வந்து நாங்க பத்து பத்து இடத்துல ஜெயிப்போம், இருபது இடத்துல ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்தவர் சடனா இந்த மாதிரி பேசுறாரே, அதுல ஏதோ ஒரு டவுட் இருக்கும்ல எல்லாருக்கும், ஒரு தோல்வி பயம் வந்துருச்சோ annamalaiக்கு?
அதிமுக கூட சேர்ந்தாலும் தோல்வி தான்,
ஓகே.
இங்கே தனிச்சு நின்னாலும் தோல்வி தான்.
சரி.
அதிமுக சேர்ந்தால் ஒரு அஞ்சு சீட்டு தருவார்.
ம்.
வானதி சீனிவாசனுக்கு ஒன்று, நயினார் நாகேந்திரனுக்கு ஒன்று, கருணாராஜனுக்கு ஒன்றுன்னு அந்த கூட்டணி வேணும்னு சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு பேருக்கு அஞ்சு சீட்டு கொடுப்பாரு.
கருணாச்சலம். ஆமா.
அந்த அஞ்சு சீட்டு வாங்கி தோற்றுக்கிட்டு ஒரு மூன்றரை பர்சன்ட் ஓட்டு எடுத்துக்கிட்டு பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் தோத்துதுன்னு அவர் சொல்லுவார்.
ம்.
அப்படி போகிறதுக்கு இருபத்தி மூணு சீட்டு தாமரையில் நின்னாங்க.
ஓகே. ம்.
அதில் ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், இவர் தேவநாதன் யாதவ் நாலு பேரை மைனஸ் பண்ணிட்டா பத்தொம்போது சீட்டு தாமரையில் நின்றுருக்காங்க.
Okay sir.
பத்தொம்போது சீட்டு தாமரையில் நின்று ஒரு எட்டு சதவீத வாக்கு எடுத்துட்டா கூட, அந்த பத்தொம்போது சீட்டில் எட்டு சதவீத வாக்கு எடுத்துட்டா கூட annamalai சாதிச்சாதானே அர்த்தம்.
ம். ஆமா.
தமிழிசையோட ரெண்டு மடங்கு வாக்கு எடுத்தால் தானே அர்த்தம்.
ஓகே.
அதை தமிழ் annamalai பேசுகிறார்.
சரி, இப்போ ஜூன் நான்குக்கு அப்புறம் வெற்றி கொண்டாட்டம் உறுதியா இருக்கும் பிஜேபில இருந்து.
கண்டிப்பாக எட்டு சதவீத வாக்கு எடுத்தாலே வெற்றி கொண்டாட்டம் தான். உங்கள் எட்டுக்கு மேலே எதிர்பார்ப்பாங்க அவங்க.
அண்ட் இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து தியானம் செய்ய தமிழ்நாடு வரப்போறதா, கன்னியாகுமரி வரப்போறதா ஒரு செய்தி வந்து வெளி வந்திருக்கு. அதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. முப்பதாம் தேதி வராரு சார். ஒரு மூணு நாள் தமிழ்நாடுல இருக்க போறாரு. சோ இந்த அளவுக்கு தமிழ்நாடோட க்ளோஸா இருக்கிறாரு. ஒரு புண்ணிய பூமியா தமிழ்நாடை வந்துட்டு எப்பயுமே மோடி அவர்கள் பார்ப்பார், இப்பன்னு கிடையாது, முதல்ல இருந்தே. அப்படி இருக்கும் போது ஒடிசால இருக்கிற தமிழனை பத்தி பேசிட்டு திரும்பி கன்னியாகுமரிக்கே வராரே அப்படின்ற இப்போ ஒரு தகவல் வெளி வந்திருக்கு.
எங்க தமிழனுக்காக கன்னியாகுமரிக்கு வரலங்க, சுவாமி விவேகானந்தருக்காக வராரு.
ஓகே.
விவேகானந்தர் வந்து அதில் வேறு சில சூட்ஸ் சூட்ஸ்மங்கள் இருக்குது.
ஓ.
அந்த இடத்துல விவேகானந்தர் மண்டபத்தில் வந்து தியானம் பண்ண வருவார். வர்றதா இருந்தால் விவேகானந்தரை நோக்கி வருவார். விவேகானந்தருக்கு வந்து இந்தியா ஃபுல்லாட்டே இளைஞர்கள் மத்தியில் ஒரு இமேஜ் இருக்குது.
ஆ. ம்.
குறிப்பாக வெஸ்ட் பெங்கால், ஒரிசா போன்ற இடங்களில் மிகப்பெரிய இமேஜ் இருக்குது.
Okay sir.
ஸோ அது வந்து இன்னும் யூபி இங்கெங்கெல்லாமே இருக்குது, இந்தியா ஃபுல்லாகவே இருக்குது.
Okay. ம்.
அது சென்றிக்கு அவர் அங்கே விவேகானந்தர் இதில் வரலாம். வந்தால் விவேகானந்தர் மண்டபத்தில் வந்து தியானம் பண்ண வரலாம்.
ம். இப்போ மோடி ராகுல் காந்தி
அதுக்கும் தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன இருக்குது?
இல்ல, அப்படி இல்ல, தமிழர்களை பத்தி அவர் அப்படி பேசிட்டு இப்ப திரும்பி தமிழ்நாட்டுக்கே வராரே.
விவேகானந்தர் இதுக்குள்ளே வருவாருங்க. நீங்கள் நினைவிடத்துக்கு வருவார்.
ஓகே சார், ஆக்சுவலி வந்துட்டு மோடி விசஸ் ராகுல் காந்தி இந்த மாதிரி தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. மோடி விசஸ் ராகுல் காந்தி, மோடி விசஸ் ராகுல் காந்தின்ட்டு. மோடி எந்த விதத்துல ராகுல் காந்தியை விட, அதாவது ராகுல் காந்தி இந்த இடத்துல கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னா நீங்க எதை சார் சொல்வீங்க இந்த தேர்தலை பொறுத்த?
ராகுல் காந்தி பெர்மிஷன் கேண்டிடேட்டாக நிற்க முடியல, மோடி பெர்மிஷன் கேண்டிடேட்டாக நிற்கிறார்.
அதை தவிர்த்து சார், இல்ல அது வந்து இந்தியா கூட்டணி, அவர் வந்து இப்ப காங்கிரஸ் தலைவரா இருக்கார்ல மல்லிகார்ஜுன கார்கே. சோ யார் நின்னாலும் காங்கிரஸ்ல இருந்து தானே வர போறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதில் தான் பிரச்சனையில் தான் நிதிஷ்குமார் வெளியேறிட்டார். அதில் பிரச்சனையில் தான் மம்தா பானர்ஜி இது இருக்கிறாங்க.
ஓகே.
அதில் வந்து ராகுல் காந்தி குடும்பத்தை தவிர வேறு யாரும் வந்தாங்கன்னா கூட அகிலேஷ் தேஜஸ்வியும் ஒத்துக்குவாங்க.
ம்.
ராகுல் காந்தி குடும்பம்னா அவங்க வந்து முஸ்லீம் ஓட்டை திரும்ப ஒரு லீடராகி முஸ்லீம் ஓட்டை தங்கள் பக்கம் இருந்து எடுக்க பார்ப்பாங்க.
ஓகே.
அதுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
Okay sir.
So question won't arise, Modi will கம்னு சொல்லும்போது என்றாலும் இதில் உள்ள சிக்கல்கள் இங்கே இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன்.
சார், இப்போ வந்துட்டு ராகுல் காந்தி பிரதமரா ஒருவேளை ஜெயிச்சு இந்தியா கூட்டணி ஜெயிச்சு ராகுல் காந்தி பிரதமரா ஆகிட்டா அவரோட முதல் நடவடிக்கை என்னவா இருக்கும்? மோடி அவர்கள் வந்துட்டு அவரோட முதல் நடவடிக்கை என்னவா இருக்கும்? உங்களோட ஒரு அனாலிசிஸ்ல நீங்க சொல்லுங்க.
மோடி வந்து தொடர்ந்து என்ன நடவடிக்கை எடுத்தாரோ அந்த நடவடிக்கை எடுத்துகிட்டு இருப்பார், அவ்வளோதான்.
ம்.
ராகுல் காந்திக்கு அந்த question won't arise.
ஜெயிக்க மாட்டாருன்னு உறுதியாவே சொல்றீங்க சார். பை சான்ஸ் வந்துட்டா இந்தியா கூட்டணி என்ன பண்ணுவீங்க?
There are so many ifs and buts,
Okay. So அதனால சுத்தமா வாய்ப்பு இல்லை.
so many ifs and பட்ஸ்ன்னு சொல்லிட்டேன்ல.
சரி, ஓகே சார். இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஐந்து கட்ட தேர்தல்ல ம்
ரா- ராகுல் காந்தியை ஸ்டாலின் ஏற்றுக்குவார், ஆனால் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார்லாம் ஏற்றுக்கிட மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க. ஓகே,
பாரத் ஜோடோ யாத்திரைக்கு இவங்க யாராவது வந்தாங்களா?
இல்ல அதனால சரி, ஓகே சார். என்ன நான் மோடியை பொறுத்த வரைக்குமா தமிழ்நாடு அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொன்னு சொல்லிட்டு தான் இருந்தாரு. அண்ட் தமிழ்நாட்டுல என்ன சொன்னார்னா, இங்க வந்து நான் செய்ய வேண்டிய வேலைகள் அதிகமா இருக்கு, ஸோ ஆண்டவன் என்னை அனுப்பி வச்சிருக்காரு இங்க இருக்க வேலைகளை செய்யணும் இங்க ஒரு தமிழ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த ஒரு பேட்டியில சொன்னாரு. அதே மாதிரி வெவ்வேறு மாநிலங்கள்ல ஒண்ணு ஒண்ணு சொன்னாரு. ஆனா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் வேலை வாய்ப்பின்மை, ஆஹ் நான் இந்தியாவோட பொருளாதாரம், இதை பத்தி தான் தொடர்ந்து அவர் பேசிட்டே இருந்தாரு. சோ இவர் வந்து நிதர்சனமான அரசியலை பேசுறாரு, இவர் வந்து ஆன்மீகம் சார்ந்த அரசியல் பேசுறாரு. உங்ககிட்ட நிறைய வாட்டி நானே இதை கேட்டிருக்கேன். சோ நிர நிரந்தரமான அரசியல் வந்து உங்களுக்கு நிலையா இருக்குமா, இல்ல ஆன்மீக அரசியல் நிலையா இருக்குமா நினைக்கிறீங்க?
இவரை இவர்கிட்ட இருக்க எல்லாருமே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக சொல்லிக்கிறாங்க. அவரை அவர்கிட்ட இருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவங்களே அவரை சொல்லிக்கல.
சார், பிரகாஷ் சாரோட மீட்டிங் இப்போ ஒன்று பார்த்திருப்பீங்க, அவார்ட் ஃபங்க்ஷன். அதுல வந்து டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மோடி அவர்களை பார்த்து டெஸ்ட் டியூப் பேபி, அவர் வந்து தெய்வ பிறவில டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மோடியை வந்து அப்பா யார், அம்மா யார், முன்னோர்கள் யார், இப்படியெல்லாம் இழிவாக கேள்வி கேட்டிருக்காங்களா இல்லையா? எந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருந்தவரை இந்த மாதிரி இழிவாக பேசியிருக்கிறாங்க?
கரெக்ட்.
கருப்பாக இருந்தவர் காளான் சாப்பிட்டு கலராக இருக்கான்னு பேசியிருக்காங்களா இல்லையா?
ம்
இதே பிரியங்கா காந்தி, எனக்கு எங்களுக்கும் பிரியங்கா காந்தியை திருப்பி அடிக்க முடியும், அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. நீச்சுன்னு பேசியிருக்காங்களா இல்லையா? இதே மணிசங்கர் ஐயர் பேசியிருக்காரா இல்லையா?
ஆமா.
இந்த அளவுக்கு சமூக இழிவுக்கு ஆளான ஒரு தலைவரை சொல்லுங்கள் பார்ப்போம். நெஹ்ருவை பேசுனாங்களா? யாரை பேசுனாங்க? அப்போ அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு விமர்சனங்களுக்கு ஆளான ஒரு மோடி, அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நாட்டின் நலன் தேச நலன்கிறதுக்காக அவர் பாடுபட்டவர்.
ஓகே சார்.
இன்றைக்கி அவர் இதை சொல்கிறாருன்னு சொன்னால் அவர் அப்படி ரியலைஸ் பண்ணுறாரு.
ம் ஓகே சார்.
அது அரசியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மன்னர் குஜாரா ஜாட்டா அண்ணி சண்டை போட்டுட்ருக்காங்க, ஜாட்டும் குஜாரும். அங்கே வந்து ராஜ்புட் ஒருத்தர் ரிபலான்னு ஒரு தொகுதியில் அவர் கலாட்டா பண்ணிகிட்ருக்கிறாரு. அதை வச்சு ராஜ்புட்டுக்கெல்லாம் எதிர்ப்புங்கிறாங்க, ஜாட்டு இதில் எதிர்ப்புன்னு ஜாட்டை பேசுகிறாங்க.
ம்
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஜாதிகளை உள்ளுக்குள்ளே இடையில ஒரு தகராறுகளை தூண்டி விட்டு பேசிகிட்டு இருக்கும்போது மோடி சென்ட்ரிக்காக எலெக்ஷன் வந்துன்னா ஜாட்டும் மோடிக்கு போட்டுருவாங்க, மராத்தாவும் மோடிக்கு போட்டுருவாப்புல, ராஜ்புட்டும் மோடிக்கு போட்டுருவாப்புல, குஜாரும் மோடிக்கு போட்டுருவாங்க. ஆனால் அந்த இடத்துல மோடியை மையமாக வச்சு இப்படி நமக்கு நான் நம்ம நாட்டுக்கு ஒரு தலைவர் வந்திருக்காரு, இந்த நாட்டின் மானமே பேருக்கும் சோனியா காந்தி கிட்ட மூணாவது முறை தோத்தா, அப்படிப்பட்ட இடத்துல ஒரு வெற்றியில் நிற்கக்கூடிய ஒரு மோடிக்கு நம்ம வாக்களிக்கிறது நம்ம கடமைங்கிறத குஜார்கள் மத்தியில், ஜாட்டுகள் மத்தியில், மராத்தாக்கள் மத்தியில், ராஜ்புட் மத்தியில் உருவாகும்.
ஓகே ஓகே.
அதுக்காக மோடி இதை சொல்கிறாரு. இது பிரகாஷ் ராஜி மோடி மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் பேசக்கூடியவர்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்?
ம்
சிறந்த கலைஞர், நல்ல நடிகர், சூப்பர் நடிகர்.
ஓகே.
டேய் நான் எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், சிவாஜியை பார்த்துருக்கேன், ரஜினி பார்த்துருக்கேன், ஒன்றை மாதிரி ஒரு நடிகனை பார்த்தது இல்லடான்னு கலக்குவார். அதே மாதிரி இது ஜெமினி கணேசன்னு ஒரு படத்தில் கலக்குவார். இப்படி அவர் கலக்கிறது வந்து தமிழ் திரையுலகில் ஒரு வில்ல நாட்டு பெரிய ஒரு கலக்க கலக்கணும் பிரகாஷ் ராஜ். அது பிறகு ஒரு தாதா படத்தில் ஹீரோவாலாம் நடித்தவர், ஒரு நல்ல நல்ல குணச்சித்திர நடிகர், ஒரு சிந்தனையாளர். பட் மோடிக்கு எதிராக அந்த சிந்தனையை காட்டுறார்.
இருக்கு. இல்ல அவர் மோடிக்கு எதிராகவும் இல்ல சார், காங்கிரஸ் எதிராகவும் நான் பேசுவேன், நான் நிரந்தர எதிர்கட்சியா இருப்பேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு.
வரவேற்கத்தக்கது. பேசட்டு,
ஆனா ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த எலெக்ஷன்ல அவர் டெபாசிட் கூட வாங்கல.
அதெல்லாம் ஒரே மேட்டர் இல்லை. தனியானு ஒருத்தர் வந்து
ஆ ஓகே, தனியா சுயேட்சையா நிக்கிறார். இல்ல இதை சொன்னதே annamalai தான்.
சுயேட்சையானு ஒரு கணிசமான annamalai சொன்னாருங்கிறதுக்காக நம்ம எல்லாமே அதை என்டால்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓகே சார்.
சுயேட்சையானு எத்தனை பேர் ஜெயித்துட்டாங்க, எத்தனை பேர் வந்துட்டாங்க.
ம்
அது அரசியல் களத்தில் இல்லாத ஒருத்தர் சுயேட்சையானு கணிசமான வாக்கெடுத்தா ஆஷா கேள்வி நாயர் ரேவதினாலும் சரி, பிரகாஷ்ராஜினாலும் சரி, அது பரவாயில்ல, அவ்வளோதான்.
ம் ஓகே. அண்ட் நான் வந்து தலித் மக்கள் இல்லைனாலும் நான் தலித் மக்களுக்காக போராடுவேன், திருமாவளவன் அவர்களோட சேர்ந்து நான் தலித் மக்களுக்காக போராடுவேன்ட்டு அந்த மேடையில அவர் சொல்றாரு. சோ இதுல அவர் ரெஜிஸ்டர் பண்றது வந்து தலித் மக்களுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறாரா, இல்ல யாருமே பண்ணல அதனால நான் இதை செய்ய போறேன்னு சொல்ல வராரா?
அதெல்லாம் இல்லை, அவர் போராட வர்றதை நம்ம வரவேற்கிறோம். தலித் மக்கள் இஷ்யூவை அவர் ஹைலைட் பண்ணிட்டு அது நம்ம நல்ல விஷயந்தான்.
ம் Okay sir,
மோடியை பற்றி அவர் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறது மட்டும்தான் நம்ம எதிர்க்கணுமே தவிர மற்றபடி we love Prakash Raj, Prakash Raj அவ்வளோதான்.
எதிர்க்கலாம். ஓகே, his acting அப்படி எடுத்துக்கலாம். ம் சரி, இப்போ நீங்க annamalai வந்து எது சொன்னாலும் ஒத்துக்க முடியாதுன்றீங்க. அப்ப annamalai பர்சனலா ஒரு விஷயத்த சீமானை பத்தி சொல்லியிருக்காரு சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முதல்ல விஜயலட்சுமி விஷயத்த வந்து சீமான் ஓப்பனா பேசட்டும், அதுக்கப்புறமா நான் வந்து கட்சி என்னை பத்தி சீமான் பேசட்டும்னு annamalai ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு.
இல்லை, சீமான் அதில் வாக்கு விதத்தில் பாஜக எதிராக சவால் விட்டது வந்து கட்சியை கலைச்சிருவேன்னு சொல்கிறது வந்து எமோஷனலாக பேசப்பட்ட விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ஆமா ஆமா, அதை கூட நீங்க சொல்லியிருக்கீங்க, எமோஷனலா தான் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அவரே அப்ப பர்சனல் அட்டாக் பண்ணணும்
இல்லை, அது சொன்னனால அதை தொடர்ந்து இவரை பேசுகிறார், அவ்வளோதான்.
பேசுறாரு. இப்போ விஜயலட்சுமி திரும்பி இழுத்தா இப்ப திரும்பி சீமான் அதுக்கு ஏதாவது பதில் சொல்வாருல்ல?
விஜயலட்சுமி மேட்ரு வந்து அது விஜய் என்னையே விஜயலட்சுமி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க.
ஓகே, சோ அதனால இது வந்து <laughs> விஜயலட்சுமியே சொன்னாங்களா சார்?
raveendranduraisamy புழக்கப்பட்டார்.
ஓகே, எதனால அது நீங்க ஏதோ சொல்லிருக்கீங்க?
நான் அது ஒரு மேட்டரே இல்லை, அது சீமானுக்கு பப்ளிசிட்டி தான் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டேன்.
ம் ஓகே. ஆ
மற்றபடி சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாமல் சீமானுக்கு மெரிட்ஸை பேசுவேன். ஐடியாலஜிக்கலி சீமானுக்கு இதுவும் நமக்கு பொருந்தி வராது, டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்னு சொல்லிக்கிட்டு சீமானை பற்றிய பாசிட்டிவான சில விஷயங்களை நான் பேசிகிட்டு இருப்பேன்.
ம் ஓகே.
அவங்க சீமான்ட்டு அங்கே எதிராக இருந்ததுனால அந்த இடத்துல நம்மளையும் அட்டாக் பண்ணாங்க.
ஓ
எல்லாம் raveendranduraisamy பழக்கப்பட்டார், நீ போட்டு கெட்டிங் போட்டு பரபரப்பாக பண்ணாங்க. சரி, விஜயலட்சுமியால் நமக்கும் பப்ளிசிட்டி தான் நினச்சிட்டு போயிட வேண்டியதுதான்.
சோ அது வந்து அவருடைய பர்சனல் விஷயமா இருந்தாலும் அடிக்கடி அவங்க வந்து கரெக்டா எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் வராங்களோ? அவரோட அதிமுகவோட பி டீமோ எல்லாரும் சொல்ற மாதிரி.
இருக்கலாம், அது நமக்கு என்னன்னு தெரியல.
ஆ
சரி, அவங்கள பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக பாசிட்டிவாட்டம் நெகட்டிவாட்டம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தெரியாது.
நமக்கு ஒரு திரைப்பட கலைஞருங்கிறத தெரியுது, அவ்வளவுதான்.
ஓகே சார். ம் Sir, இந்தியாவோட ஓவரால் அரசியல் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க இத்தனை வருஷமா.
That's all.
மூன்றாவது முறையா, அதாவது ஹேட்ரிக் வெற்றி அப்படின்றது எந்த பிரதமருக்கும் கிடைச்சிருக்கா இதுக்கு முன்னாடி? இல்ல மோடி தான் அவர்கள் வந்தா இது முதல் முறையா?
நெஹ்ரு வெற்றி பெற்ற ஒரு கட்சியை வச்சு அந்த ஹேட்ரிக் வெற்றியை பெற்றார்.
ஓகே,
இவர் மோடி தோல்வியடைந்த கட்சியை வெற்றி பெற செய்து ஹேட்ரிக் வெற்றியை பெறுகிறார்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
நேரு நெஹ்ருவோட மோடி பெரியவர்.
பெரியவர். இன்னும் நான்காம் தேதி ரிசல்ட் வரல, வந்ததுக்கு அப்புறம் இந்த வெற்றி பெருசா தோல்வியா இல்லைன்னு அப்பயும் நம்ம வந்து உங்ககிட்ட கேட்போம் சார்.
வந்துடும் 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 வந்துடும்.
தமிழ்நாடோட எப்படி சார் இருக்கும் தமிழ்நாடு ரிசல்ட்?
திமுக அணிக்கு சாதகமாக இருக்கும்.
எத்தனை இடம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு குறையாமல் கிடைக்கும்.
ஓகே. இப்போ மத்த அதிமுகவோ இல்ல நாம் தமிழர் எல்லாம்?
அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு.
ஓகே. ஆனா இல்ல சார், இப்போ முப்பத்தஞ்சு இடம் திமுகனா பேலன்ஸ் அஞ்சு வந்து நாம் தமிழர் எடுத்துக்கலாமா?
பேலன்ஸ் அஞ்சையும் வந்து பாஜக ஃபைட் கொடுப்பாங்க.
பாஜக. இப்போ இரண்டாம் இடம் பிஜேபி தான் தமிழ்நாட்டிலையும்.
ரெண்டாவது இடம் சில தொகுதிகளில் வர்றது பாஜக அணி தான்.
ஓகே.
கன்னியாகுமரி,
ம்
இது தருமபுரி, இந்த மாதிரி தொகுதிகளில் அவங்க ரெண்டாவது வந்துடுவாங்க.
ம் ரெண்டாவது வந்துருவாங்க. இப்போ அதிமுக டோட்டலா பின்னாடி போயிடுமோ?
அதி அதிமுக ரெண்டாவது பெரிய கட்சியாகக்கூடிய அளவுக்கு அவங்க வாக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
பரவாயில்ல, முப்பத்தி மூணு தொகுதியில் நிற்கிறாங்க. முப்பத்தி மூணு தொகுதியிலையும் செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியாட்டு செகண்ட் லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டியாக அதிமுக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம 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 வந்து எடப்பாடிக்கு எதிராக எல்லா இதையும் பண்ணிட்டோம்.
Okay sir. ஓகே.
அது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் நாடார் கம்யூனிட்டி ஆட்கள்கிட்ட போய் தேவருக்கு எதிராக இலவசமாக போட்டுறாதீங்க, ஏமாளியாக நினைப்பார் எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு அடி கொடுத்தாகணுங்கிறத நம்ம பேசிட்டோம்.
ம் ஓகே
அது நம்ம இதில் பேசினதில் தான் அங்கே போய் களத்துக்குள்ளே இறங்கி நம்ம அதை பண்ணிட்டோம்.
ஓகே ம்
ஐயா மிதுன் பழனிசாமியை சவாலை ஏற்றுக்கிட்டு அதை பண்ணிட்டோம். அந்த மூணு தொகுதியிலையும் ரொம்ப மோசமாக எடப்பாடி பழனிசாமி வாக்கெடுப்பார்.
அண்ட் சார், இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திமுக, நான் ஓவரால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் உங்க அனலைஸா இருக்கு. அண்ட் இந்த ஐந்தாம் கட்ட தேர்தல்ல இத்தனை தொகுதி இத்தனைன்னு சொல்லிட்டு இப்போ முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாடு, இரண்டாம் கட்ட தேர்தல்ல எவ்வளவு இடம் வந்து பிஜேபி கிடைக்கும்
யாருக்குமே தெரியாது எந்த கட்டடத்தில் எந்த கட்டத்தில் எவ்வளோ சீட்டு எந்த கட்டத்துலன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது. ஆனா த்ரீ ஃபிஃப்டி பிளஸ் தொகுதி.
சும்மா எல்லாத்துக்குமே அது க கண்ட மேனிக்கு அடித்து பிடிச்சிட்டு போகிறது தான்.
ஓகே.
ஓ ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக உள்ள சீட்டில் என்ன வரும் ஃபைனலான்னு சொல்லுங்கள், அதுக்கு நம்ம சொல்லலாம்.
இப்போ த்ரீ செவன்டி தொகுதி வச்சுக்கோங்களேன், முன்னூத்தி எழுபது தொகுதின்னு annamalai சொல்றாரு, அதுக்கு நீங்க எவ்வளவு ரேஷியோ சொல்வீங்க?
நான் வந்து மோடிக்கு கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி வரும், முன்னோட அதிக வாக்கும் முன்ன அளவுக்குள்ள சீட்டும் வெற்றி வெற்றியை பெறுவாருங்கிறத நான் நம்புகிறேன், எதிர்பார்க்குறேன்.
ம் சார், அதே மாதிரி annamalai வந்து பத்திரிகையாளர் சுதந்திரம் வந்து இந்த திமுக ஆட்சியில பறிக்கப்படுது, குறிப்பா முதலமைச்சர் தலைமையில அப்படின்னு சவுக்கு சங்கர் தான் அவர் மென்ஷன் பண்றாரு. எங்களோட ஆட்சியில இந்த தேசிய அளவுல நடந்த எங்க ஆட்சியில இது வரைக்கும் நாங்க எந்த பத்திரிகையாளரையுமே கைது பண்ணல, யாரையும் அவமரியாதையா நடத்தல அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. பட் எத்தனையோ பிரஸ் மீட்ல நம்ம annamalai வந்து பத்திரிகையாளர்களோட அந்த வாக்குவாதத்தை பார்த்திருக்கோம். சோ அப்படி இருக்கும் போது இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இல்லையா?
என்ன கான்ட்ரவர்சி?
எத்தனையோ பிரஸ் மீட்ல அவர் பத்திரிகையாளர்களோட சண்டை போட்டிருக்காரு சார். அதாவது அந்த சண்டைன்னு இல்ல, ஒரு விவாதம், பரஸ்பர விவாதம் நடந்திருக்குல்ல annamalaiக்கு.
அது ஜனநாயகத்துக்கு நல்லது தானே.
அப்போ பேசிக்கலாம், கைது நடவடிக்கை தான் தவறுன்னு சொல்ல வராரா?
கைது நடவடிக்கையில் வந்து பிரேமா பேசி இருந்ததுன்னா தப்பு இல்லை, முகாந்திரம் இருந்ததுன்னா தப்பு இல்லை.
ஓகே. அப்ப இந்த குண்டாஸ் நடவடிக்கை கூட திமுக வந்து வாண்டடா பண்ண விஷயம் தான் அப்படின்ற மாதிரிதான் அவர் சொல்றாரு.
குண்டாஸ் நடவடிக்கை குட்டி பேசியிருக்காரா?
இல்ல, அதை வந்து ஓப்பனா சொல்லல, பட் பத்திரிகையாளர் சுதந்திரம் பறிக்கப்படும்னா அப்ப அது சவுக்க மென்ஷன் பண்ணியா தானே இருக்கும் அது அந்த திமுக தலைமையில.
நீங்கள் அப்படியே யூகிச்சுடுவீங்க, அந்த யூகத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்பீங்க.
அது எப்படி நியாயமாகும்? சொல்லியிருக்காருன்னா அந்த இதை நீங்கள் கேட்கலாம்.
அப்போ அவர் யாரை மென்ஷன் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பத்திரிகையாளர் சுதந்திரம் படி பொதுவா வந்து எந்த திமுக வந்து யா- யாரையும் ஓப்பனா பேசலையே, தாக்கலையே.
இப்போ பொதுவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு.
முதலமைச்சரா இருந்தாலும் சரி, அந்த திமுக நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, அரெஸ்ட் பண்ணது இப்ப சவுக்க தானே.
அப்போ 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 அவர் சவுக்கு சங்கர்னு ஏன் மென்ஷன் பண்ணலை அதை?
ஏன்னா இப்ப அரெஸ்ட் பண்ண ஒரு பத்திரிகையாளர் அவரு தானே.
அதான் சரி, அவர் ஏன் சரத் சரத்குன்னு அவர் ஏன் மென்ஷன் பண்ணலை?
ஓப்பனா நம்ம பேர் சொல்ல வேணாம்னு நினைச்சிருப்பாரோ?
ஏன் சொல்ல வேண்டாம்னு நினைக்க நினச்சிருக்காரு?
அது annamalai தான் சார் கேட்கணும்.
சரி, அப்போ நம்ம அந்த இதை லீவ் அதை வந்து அதை விட்டுக்கிட்டு அதை விட்டுக்கிட்டு வேறு இதை பேசிக்கணும்.
annamalai கிட்டே விட்டுறலாமா? சரி, சனாதனம் பத்தி annamalai பேசின விஷயத்தையும் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனத்தை பத்தின ஒரு புரிதல் தமிழ்நாட்டுல யாருக்குமே கிடையாது.
உண்மைதான் உண்மைதான். அது அவர் கரெக்டாக தான் பேசியிருக்காரு.
ம். அப்ப அவரோட புரிதல் என்னவா இருக்கும் சார் சனாதனம் பத்தி?
அவர் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் வரும்போது ராதிகா போய் கேளுங்க.
சனாதனத்தை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சனாதானத்தை பற்றி தமிழகம் புரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் வேறு, வட இந்தியாவில் புரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் வேறு.
ம்.
அவங்க அந்த சிஸ்டத்தை வந்து ஒரு நல்ல சிஸ்டமாட்டு, இந்தியாவோட ஒரு சிஸ்டமாட்டு அவங்க பார்க்குறாங்க.
ஓகே. ம்.
நம்ம வந்து ஒரு நாலு பேர் மற்றவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டமாட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கும் அதுக்குள்ள வித்தியாசம் அதுதான்.
ஓகே. சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்கான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.